வணக்கம். இன்று கள்ளாமையின் நாலாவது குறள். பிறருடைய பொருளுக்கு ஆசைப்பட்டு எடுத்து வந்தால் அது நமக்கு ஒரு நாளும் நன்மையை கொடுக்காது, தீமையைத்தான் கொடுக்கும். அது நமக்கு தேவையா? இந்த ஒரு 10 நாள் நம்ம அந்த பொருளை கொண்டாந்து நம்ம வீட்டில் வச்சு சந்தோஷப்பட்டு பல ஆண்டுகள் சிறையில் இருக்கிறது நல்லதா? இல்லையே, சரியில்லை தானே. அதெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க. பிறர் பொருளுக்கு நீ ஒருபோதும் ஆசைப்படாதே அப்படிங்கிறத தான் இங்கே வலியுறுத்துகிறார். இப்போ இந்த நாலாவது குறளை நாம் பார்க்கலாம். களவின் கண் கன்றிய காதல், களவின் கண் கன்றிய காதல், விளைவின் கண் வீயா விழுமம் தரும், விளைவின் கண் வீயா விழுமம் தரும். களவின் கண் கன்றிய காதல், விளைவின் கண் வீயா விழுமம் தரும். எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. களவின் கண் கன்றிய காதல். இந்த காதல் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம சொல்கிறோம் இல்லையா, பார்த்த காதல், பார்க்காத காதல், பேசிய காதல், பேசாத காதல், தெரிந்த காதல், தெரியாத காதல்னு பல வகை அதில் இருக்குது. அந்த காதல் உணர்வு மிக்கவர்களுக்கு கண்ணே தெரியாது. நம்ம என்ன செய்கிறோம், சரியாக தான் பார்த்து பழகிறோமா இல்லையா, நல்லதா கெட்டதா ஒன்றும் தெரியாது. அதுபோல் இந்த சேணம் கட்டின குதிரை மாதிரி அது. இந்த களவின் கண் கன்றிய காதல், திருட்டு பொருளை எப்படியாவது கவர்ந்து வர, அடுத்த பொருளை நம்ம அடுத்தவன் பொருளை கவர்ந்து வர வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருப்பவன் அந்த எண்ணத்தை எண்ணம் என்று சொல்லவில்லை, காதல் என்று சொல்லுகிறார். அவ்வளவு ஈடுபாடு அது மேலே. அது என்ன தருது நமக்கு? அவ்வளோ அழகா அற்புதமாக அவன் பிறர் பொருளின் மேலே ரொம்ப ஆசையை வைச்சு அது நமக்கு வேண்டும் என்று நாம் கவர்ந்து வரும் பொழுது அதோடைய விளைவு எப்படி இருக்கும்? வீயா விழுமம் தரும், மிக கொடிய தீர்க்க முடியாத துன்பத்தை நமக்கு தந்துவிடும். ஏன் தருது? அந்த பொருளை எடுத்து வந்தவுடனே நம்மள எல்லாரும் பாராட்டுவாங்களா? ஜெயிலுக்கு போனால் பாராட்டுவாங்களா? இவன் திருடான்னு சொல்லி பட்டம் கட்டிடுவாங்க. நீ அந்த பழக்கத்துலேருந்து விடுபட்டு வந்தால் கூட நம்முடைய ஆயுள் உள்ளவரை அந்த பெயர் நிலைத்து நின்றுவிடும், நம்முடைய சந்ததிக்கும் அது கடத்தப்பட்டுவிடும். அதுதான் வீயா விழுமம் அப்படின்னு இங்கே வள்ளுவர் சொல்லுகிறார். களவு செய்து பிறருடைய பொருளை கவர்ந்து நாம் வைத்து கொள்ள வேண்டும் என்ற அந்த பொருளின் பார் ஈர்க்கக்கூடிய அந்த ஈர்ப்பு, அதுதான் காதல். அந்த ஈர்ப்பு தன்மை என்ன செய்யும்? விளைவின் கண், அதோடைய விளைவு, அதோடைய பின் விளைவு என்ன தருது? வீயா விழுமம் தரும். ஆகவே கள்ளத்தனம் என்கின்ற அந்த குணத்தை ஒரு பொழுதும் கையெடுத்து கொள்ளாதீர்கள். அது உங்களை மட்டுமல்ல, உங்கள் சந்ததிக்கும் இழுக்கை தரும், கேட்டினை தரும். அந்த பிள்ளைகள் நல்லா இருந்தால் கூட நம்ம பேரால அவர்களுக்கு சமுதாயத்தில் ஒரு நல்ல பயனோ பெயரோ ஒருபோதும் கிடைக்காது என்பதை மனதில் நாம் பதித்து கொள்ள வேண்டும். இத்துடன் இன்று விடை பெறுகிறேன். நாளை சந்திக்கலாம். நன்றி.